நமச்சிவாய வாழ்க. கண்ணுங்களா, நல்லா இருக்கீங்களா? நேற்று நீங்களாம் சொன்னதுக்கேற்ப இன்றைக்கு வகுப்பு 10 நிமிஷம் முன்னாலேயே தொடங்கிட்டோம். 10 நிமிஷம் இல்லை, 7 நிமிஷம்தான். நேற்று நாம் சோமவார விரதம் பற்றியெல்லாம் சிந்தித்தோம். அது இருக்கட்டும், நம்ம கதைக்கு போவோமா? இந்த நம்முடைய உக்கிரபாண்டியர் என்ன பண்றார்? அகத்தியர் சொன்ன அந்த சோமவார விரதத்தை, திங்கட்கிழமை விரதத்தை தவறாமல் தினம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கடைபிடித்து வருகிறார். அவங்க மனைவி இருக்காங்கல்ல, காந்திமதி, அவங்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்க அவங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கிறது. நல்ல குழந்தைன்னா என்ன, சிசேரியன் அப்படின்லாம் இப்போல்லாம் போய் சிசேரியன் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லை. இயற்கை தரும் வரம் குழந்தை பேர். ஆனால் இன்னைக்கு குழந்தை பேர் ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணி மருத்துவரெல்லாம் அந்த கர்ப்பிணி பெண்கள் மனதை குலைத்து பயமுறுத்தி எப்படியும் அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து ஒரு 5 வயசு ஆகிறதுக்குள்ளே ஒரு லட்ச ரூபா பக்கம் வாங்கிறாங்க. வேதனையான உண்மை. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. குழந்தை பேர் என்றால் இறைவனை வழிபட்டு நல்ல விதமாக குழந்தைகளை ஈண்டெடுப்பார்கள். எங்கள் அம்மா அவங்க அம்மாவுக்கு அம்மம்மா இருக்காங்கல்ல, அம்மம்மாவா அம்மாயி, பாட்டிக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. பாட்டி, ஆயி, அம்மம்மா, என்ன அம்மாயி, ஆச்சி அப்படி. இதில் எங்கள் அம்மாயி என்கிற ஆச்சி என்கிற பாட்டி என்கிற அம்மாயி வந்து 11 குழந்தைகளை சுகப்பிரசவமாக பெற்றெடுக்கிறாங்க. எங்கள் பாட்டி வேலை செஞ்சுட்டே இருக்கணும், திடீர்னு பார்த்தா ஒரு 10 மாதம் 11 மாதம் ஒரு குழந்தைய ஜாலியாக பெற்றுக்கணும். ஏன்னா குழந்தை பேர் இறைவன் தருவது, அதற்கு போய் பெரிய பந்தா அலட்டிக்கெல்லாம் கூடாது. அப்படியெல்லாம் இந்த காலத்து பெண்களை போல இல்லாமல் காந்திமதி அன்னையார் இறைவனை வழிபட்டு அவருக்கு ஒரு அருமையான குழந்தை சுகப்பிரசவமாக பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த காலகட்டத்தில் பாண்டிய நாட்டில் மீண்டும் மழை பொழியவில்லை. அதனால் கடும் பஞ்சம் வந்துடுது, மக்கள் வறுமையில் வாழ்கிறாங்க. உக்கிரபாண்டியர் என்ன பண்ணார்? நேராக நம்ம சொக்கனார்கிட்ட போனார். ஆலயத்தில் சென்று அவரை வழிபட்டு, அப்பா, சோமசுந்தர கடவுளே அப்படி இல்லை, அப்பா நீங்கள் என் தந்தை அல்லவா, இந்த உலகத்தை காக்கக்கூடிய பொறுப்பை எனக்கு கொடுத்தீர்கள் அல்லவா, இந்த உலகு செழிக்க நான் என்ன செய்ய வேண்டும், இந்த பஞ்சத்தை எவ்வாறு போக்குவது என்று உக்கிரபாண்டியர் வந்து மனம் நொந்து இறைவன்ட்ட வருத்தத்தோடு கேட்டு வந்துட்டார். வந்து அப்படியே படுத்து தூங்கிட்டார். அன்று இரவு நம்முடைய சோமசுந்தர சொக்கர் இருக்கார் இல்லையா, அவர் உக்கிரபாண்டியருடைய கனவில் தோன்றி, குழந்தாய், என் அன்புக்குரியவனே, இப்போது மழை பொழியாது, கோள்கள் நிலை மாறியுள்ளன. ஆகவே நீ வடநாட்டில் உள்ள மகாமேரு மலையிடம் செல். மகாமேரு மலையின் ஒரு பக்கத்தில் பெரிய குகையில் அளவற்ற பொன்னும் பொருளும் இருக்கின்றன. அவற்றை கொண்டு வந்து நாட்டில் வறுமையை போக்குக என்று சொல்லி அனுப்புகிறார். அப்போ அது மட்டுமல்ல உக்கிரபாண்டியா மகனே, அந்த மேருமலையை தான் பெரிய இவன் ஒரு பந்தா பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒரு கெத்து காட்டிகிட்டு இருக்கு, ஒரு தெனாவட்டில் இருக்குது. அப்படி எத்தனை வார்த்தை இருக்குது தெரியுமா? அந்த செருக்கு அப்படிங்கிற செருக்குன்னா அப்படி ரொம்ப என்னை விட எவனும் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறது செருக்கு. கர்வங்கிறது நான் மட்டும் பெரிய ஆளுங்கிறது. ஆணவங்கிறது என்னை மீறி செஞ்சிருக்காங்கிறது. தமிழில் வந்து இந்த ஒரு தற்பெருமைக்கு ஒரு ஆணவத்திற்கு எத்தனை பேர் செருக்கு, கர்வம், மண்டைகணம், தெனாவெட்டு. அப்படி இந்த மலை வந்து ரொம்ப தெனாவெட்டாக இருக்குது, செருக்கோடு இருக்குது. அதை வந்து உனக்கு நான் கொடுத்த அந்த செண்டால் அடித்து செல்வத்தை கொண்டு வாங்குறார். உக்கிரபாண்டியர் கண் விழிக்கிறார், தன்னுடைய படைகளெல்லாம் கூட்டுகிறார், வடதிசை நோக்கி புறப்பட. நம்முடைய பண்டைய தமிழ்நாட்டின் எல்லை வந்து இமயமலை, மேருமலை, இமயமலை எல்லாம் ஒன்று. ஆக வடக்கே இமயமலை, தெற்கே குமரி, அப்படி இருந்தது நமது தமிழகம். அவ்வளவு பெரிய ஆட்சிக்குரியவர்கள் நம்முடைய பாண்டிய மன்னர்கள். ஆகவே அவர்கள் காடுகள் எல்லாம் கடந்து, கங்கை கடந்து, பல பல நதிகளை எல்லாம் தாண்டி தாண்டினா இப்படி ஏ பார், தாண்டினா தாண்டி குதிச்சில்லடா, அதெல்லாம் அப்படியே கடந்து போய் போட்டில் போனாங்கன்னு வச்சுக்க, எப்படியோ ஒன்று சிறு நதிகளையும் சின்ன சின்ன நாட்டு அரசர்களையும் கடந்து மேருமலை அடைந்து அங்கே தென் திசையில் நின்று ஏ மேருமலையே என்று சத்தமிட்டு கூப்பிடுகிறார். மேருமலை என்ன பண்ணிச்சு? அதாங்க அருவம் பிடிச்சது. நம்ம பசங்க சிலர் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டா அப்படியே யாராவது ஆசிரியர் கூப்பிட்டா கூட சடார்னு திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆசிரியர் உன்னதா அப்படின்னும், சார் என்னையா அப்படிமா, ஒன்றும் தெரியாத மாதிரி. அதுக்கு தான் செருக்குன்னு பேர், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற செருக்கு. இந்த இதுக்கிட்ட தான் எல்லாம் இருக்கே பெரும் செல்வாங்க. அதனால மேருமலை என்ன பண்ணிச்சு, அந்த மலைக்கு தலைவராகிய மேருமலை கொஞ்சம் அப்படியே மெதுவாக அப்படி வருது. உடனே நம்முடைய உக்கிரபாண்டியர் சொக்கனார் சொன்னபடி தன் கையில் உள்ள செண்டால் அந்த மலையை படார் அப்படி அடிக்கிறார். எப்படி? பட்டுன்னு ஒரு அடி. உடனே உள்ள மேருமலை அசைந்து துடிக்குது. ஒரே அடி தான், மான காலி இல்லை அப்படிங்கிறாங்களே, அப்படி ஒரே அடிக்கே அந்த மலை முழுக்க கிடுகிடுன்னு நடுங்குது. நவகிரகங்களும் 4 தலைகளும் என்ன 8 கோல் நவகிரகம் இருக்குல்ல, அப்படி 4 தலை, ஒரு வெள்ளை குடை கொண்ட ஒரு உருவத்துடன் மேருமலை வருகிறது. மேருமலை எப்படி இருந்தது? 8 கால்கள், 4 தலை, இதோட ஒரு கொடை பிடிச்சிட்டு அப்படியே வந்து உக்கிரபாண்டியரை வணங்கி நிற்கிறது. பின்பு உக்கிரபாண்டியரை பார்த்து, அரசே, நான் நாள்தோறும் இந்த உருவத்துடன் மதுரையிலே மீனாட்சி அம்மையையும் சொக்கநாத பெருமானையும் வழிபடுவது வழக்கம். ஒரு பெண்ணின் மேல் ஏற்பட்ட காதலால் நான் இன்று வழிபாட்டுக்கு வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. இந்த பாவத்திற்காகவே நான் இன்று அடிபட்டேன். என் பாவத்தை தீர்த்த உங்களுக்கு நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறார். உடனே உக்கிரபாண்டியர், இறைவன் இது மாதிரி உங்ககிட்ட நிறைய பொண்ணும் பொருளும் இருக்கான், அதை விரும்பி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறார். உடனே மேருமலை ஒரு மாமர நிழலில் இருந்த ஒரு தங்கத்தாலான அறையை, பொண்ணை வைக்கிற தங்கத்தெல்லாம் வைக்கிற அறையை காட்டுகிறது.
உக்கிரபாண்டிய மன்னா வேண்டுமளவு எடுத்து செல்லுங்கள்னு மலை கூறுது. உக்கிரபாண்டியர் அந்த அறையை திறந்து பார்த்தா ஐயோ, அவ்வளோ தங்கம், அவ்வளோ நகை, அவ்வளோ எவ்வளோ அவ்வளோ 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 பொருள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டு மன்னன் வேணுங்கிறதை எடுத்து அதையெல்லாம் யானை குதிரை எல்லாத்தையுமே வச்சுட்டு அந்த அறையை மூடி அதுக்கு சீல் வச்சிட்டார். என்ன சீல்? மீன். பாண்டியருடைய சின்னம் எது? மீன். அந்த மீன் முத்திரையை பதித்து தன்னுடைய படையோடு மதுரைக்கு வரார். வர்ற வழியிலே மத்திய பிரதேசம், விராடம், மாளவம், தெலுங்கு என்ற 4 நாட்டு மன்னர்கள் நமது உக்கிரபாண்டியர் எதிர்கொண்டு அழைத்து பலவாறு மரியாதை செய்து உபசரிக்கின்றார்கள். அப்படியே நேராக நம்முடைய உக்கிரபாண்டியர் மதுரை வந்து சொக்கனாரை வழிபட்டு அவருடைய அரண்மனைக்கு போகிறார். அரசர் தாம் கொண்டு வந்த எல்லா பொருள்களையும் அவரே வச்சுட்டு ஜாலியாக இன்றைய அரசல் கூட பந்தா பண்ணல. அதை வந்து அவர் தன்னுடைய குடிமக்களுக்கு கொடுக்கிறார். கொடுத்து